ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பைசியான சிக்கன் தொக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நான் எடுத்திருந்தேன். சுத்தமாக கழுவி எடுத்துட்டு 65 மசாலா போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா எல்லாமே பார்த்துடலாம். இந்த ஸ்பூன் வச்சுருக்கேன்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். 4 பட்டை 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் வேணும்னாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு தக்காளியுமே பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 100 கிராம் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்புமே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வானல் வந்து அடுப்பில் வச்சிருந்தேன், காஞ்சிருச்சு. எண்ணெயுமே சேர்த்தாச்சு. எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை ஏலக்காய் இது ரெண்டுமே போட்டுடலாம். பட்டை ஏலக்காய் சேர்த்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துடலாம். வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வெந்து வந்துடும். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உப்பு வந்து சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூளையுமே சேர்த்துடலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வெங்காயத்தை வதங்கும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியுமே சேர்த்துடலாம். ரெண்டையுமே நல்லா பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி சேர்த்தோடனே கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய் தூள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். மிளகாய் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த மசாலா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம இது மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கன் கூட அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே முக்கால்வாசி அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக வெந்தாவே போதும். இப்போ ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த சிக்கன் கூட கிரேவி மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எல்லாம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிரும்.
உங்களுக்கு டக்குன்னு காரசாரமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, கண்டிப்பா இத ட்ரை பண்ணி பாருங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா, மட்டன்லேயும் செய்யலாம். ஃபிஷ்ஷுலேயும் நீங்க இதே மாரி செஞ்சு பார்க்கலாம். பன்னீர்ல கூட இதே மாரி நீங்க செய்யலாம். சூப்பரா இருக்கும். இந்த தொக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends. Next வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.